சிறப்பு விருந்தினர் ஐயா அவர்களை அறிமுகம் செய்து வைக்க வேண்டுமாய் இளங்கலை தமிழ்துறை தலைவர் முனைவர் R.சாவித்திரி அவர்களை அழைக்கின்றோம்.
தேடிச்சோறு தினம் தின்று தேடிச்சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிகு உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிளப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையென மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ எனும் முண்டாசு கவிஞனின் அழகிய தமிழ் வரிகளோடு நமது டிரினிட்டி மகளிர் கல்லூரியானது இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆண் வெள்ளி விழாவை முன்னிட்டு இன்று துவக்க நாள் சீரோடும் சிறப்போடும் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இவ்விழாவிற்கு வருகை புரிந்துள்ள சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கும் நம் கல்லூரியின் நிர்வாகத்தாருக்கும் நம் கல்லூரியின் முதல்வர் முதல்வர் அவர்களுக்கும் வெள்ளி விழா ஒருங்கிணைப்பாளர், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் கலாம் கண்ட அக்னி சிறகுகளாக காட்சியளிக்கும் நம் கல்லூரியின் மாணவ கண்மணிகளுக்கும் இவ்வரங்கிலே கூடியிருக்கக்கூடிய அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்துள்ள மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய Namakkal மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ரமேஷ் கண்ணன் அவர்கள் பல மலைகள், அருவிகள், அணைகள் நிறைந்து திகழும் அவைகளின் பிறப்பிடமாக திகழும் தேனி மாவட்டமே அவருக்கும் பிறப்பிடம். மலைகள் சூழ்ந்த இயற்கை எழில் கொஞ்சும் அழகிய கிராமமாகிய கோம்பை என்னும் கிராமம். கிராமத்திலே பிறந்தாலும் அவர் பட்டணத்திலே ஆளும் ஆளுமை பெற்றவர், சிறந்த வல்லமையும் பெற்றவர் அவர். அவர் அண்ணா பல்கலைக்கழகத்திலே பொறியியல் பட்டதாரி அவர். அவர் மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்திய தேர்வில் வெற்றி பெற்ற வெற்றி நாயகன் ஆவார். இவர் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்திய காவல் சேவை பிரிவில் பணியமர்த்தப்பட்ட போர்வாள் இவர். இவர் திருநெல்வேலி, காஞ்சிபுரம், வேலூர் என பல மாவட்டங்களில் இவர் பணிபுரிந்திருந்தாலும் இவரின் வெற்றி பாதையானது மேற்கு தொடர்ச்சி மலையை விட உயர்ந்தே நிற்கின்றது. இவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காவல் கண்காணிப்பாளராக பதவி உயர்வும் பெற்றார்.
அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு Namakkal மாவட்டத்திலே காவல் கண்காணிப்பாளராக பொறுப்பேற்றார். பொறுப்பேற்றதும் இவர் பணி இன்னும் மேலும் மேலும் வெற்றி பாதையை நோக்கிக் கொண்டே இருந்தது. இவர் வீரம் செறிந்த விளை நிலம். ஏனென்றால் இவர் வடநாட்டு கொள்ளையர்களை துரத்தி பிடித்து என்கவுண்டர் செய்து கொள்ளையர்களுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாய் இவர் திகழ்ந்தார். இவருடைய இத்தகைய பணி நம்முடைய Namakkal மாவட்டத்திற்கு மட்டுமல்ல, Namakkal மாவட்ட காவல்துறைக்கே பெருமை தேடித்தந்து காவல்துறையின் கதாநாயகனாக திகழ்ந்தவர் இவர். இத்தகைய சிறப்புடையவர் நேர்மையாகவும் நடுநிலை மாறாமலும் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றும் சிறந்த ஒரு காவல்துறை அதிகாரியாக நடைபெற்று இவர் நடைபெற்று வரும் நம்முடைய Namakkal மாவட்டத்திலே ஒரு சிறந்த அதிகாரியாக திகழ்ந்து வருகின்றார். இவர் இவருடைய மேலும் பணி சிறக்க நம்முடைய வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். பெருந்தகையே, தங்களது பணி சிறக்க எங்களுடைய கல்லூரியின் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இவருடைய இத்தகைய சிறப்பு வாய்ந்த காவல்துறை அதிகாரியை அறிமுகப்படுத்தியதில் நான் மிக மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி.